பெரிய கோயில்களை பராமரிப்பதற்கு தேவஸ்தானங்களை அமைப்பது குறித்து யோசிக்க வேண்டிய தருணம் இது என்று உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு இணைந்திருக்கிறார் செய்தியாளர் சுரேஷ். சுரேஷ், வணக்கம். முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலின் கோபுரம் முன்பு 6 கோடி ரூபாய் செலவில் வணிக வளாகம் கட்ட அனுமதி அளித்து 2023ஆம் ஆண்டு பிறப்பிக்கப்பட்ட அரசாணையை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றன. அந்த மனுக்களில் ராஜகோபுரத்தின் முன் வணிக வளாகம் கட்டுவது கோவிலின் விழாக்களுக்கு இடையூறாக அமையும் எனவும் விழா காலங்களில் பக்தர்கள் பங்கேற்க தடையாக இருக்கும் எனவும் அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த வணிக வளாகம் கட்டும் திட்டத்தை மறுபரிசீலனை செய்ய அரசு அறநிலையத்துறைக்கு உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தியிருந்த நிலையில இந்த வழக்கு இன்றைக்கு நீதிபதிகள் சுரேஷ்குமார் மற்றும் சவுந்தர் அடங்கிய சிறப்பு அமர்வில் மீண்டும் விசாரணைக்கு வந்தன. அப்போது வணிக வளாகம் கட்டும் பணிகள் மேற்கொள்ளப்பட போவதில்லை என அறநிலையத்துறை ஏற்கனவே உத்தரவாதம் அளித்திருந்த நிலையில ராஜகோபுரம் முன்பு பக்தர்களுக்கு வசதிகள் ஏற்படுத்துவது குறித்து மாற்று திட்டம் சம்பந்தமாக அறிக்கை தாக்கல் செய்ய அவகாசம் வழங்க வேண்டும் என்று அறநிலையத்துறை தரப்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டது. இதை ஏற்றுக்கொண்டு 2 வார காலங்கள் அவகாசம் வழங்கிய நீதிபதி அருணாச்சலேஸ்வரர் கோவிலை விட்டு வெகு தொலைவில் அரசு புறம்போக்கு நிலங்கள் இருக்கிறதா என கண்டறிந்து தெரிவித்தால் அங்கு வணிக வளாகம் கட்டலாம் என்றனர். மேலும் இந்த கோவிலுக்கு அருகில் கோவில் நிலமாக இருந்தாலும் சரி, அரசு புறம்போக்கு நிலமாக இருந்தாலும் சரி, எந்த கட்டுமானங்களும் மேற்கொள்ள அனுமதிக்க முடியாது என்று நீதிபதிகள் திட்டவட்டமாக தெரிவித்து விட்டார்கள். மேலும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரிய கோவில்களை பராமரிப்பது, பக்தர்களுக்கு வசதிகளை ஏற்படுத்துவது போன்றவற்றுக்காக திருப்பதி கோவிலை போன்று தேவஸ்தானங்களை அமைப்பது குறித்து யோசிக்க வேண்டிய தருணம் இது என்று நீதிபதிகள் சுட்டிக்காட்டினார். இதன் பிறகு இந்த வழக்கினுடைய விசாரணையை நீதிபதிகள் செப்டம்பர் 7ஆம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி சுரேஷ்.
உங்கள் தந்திவன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.